அனைவருக்கும் வணக்கம். சோலைக்குருவி ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைப்பது உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்வது, எனக்கு வாய்ப்பளிப்பது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. சோலைக்குருவியினுடைய ஆண்டு விழாவில் என்னுடைய புத்தகத்தையும் வெளியிடுவதற்கு அனுமதி கொடுத்த சோலைக்குருவிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சோலைக்குருவி செய்துட்டு இருக்கிற பணிகள் பற்றி உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு மிகப்பெரிய முயற்சி அவங்க செஞ்சுட்டு இருக்கிறது. நம்ம வரலாற்றில் எடுத்து பார்த்தோம்னா கூட ஒரு இயக்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை அந்த இயக்கம் உருவாகாம போயிருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்ற கேள்வி மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ராஜமாணிக்கம் சார் அதுக்கான பதில தான் சொன்னார். ஒருவேளை சோலைக்குருவின்ற ஒரு அமைப்பு உருவாகாம போயிருந்துச்சுன்னா அந்த மிச்சம் இருந்த மூணு ஃபிளையிங் ஸ்குரிலும் இன்னைக்கு இல்லாம கூட போயிருக்கும். இப்போ அது பதினேழா மாறி இருக்குல்ல, அதுதான் வந்து சோலைக்குருவியினுடைய வெற்றியா நான் பார்க்குறேன். சோலைக்குருவி அமைப்பு வந்து இது ஒரு இயக்கம். ஒரு இயக்கம் வந்து தன்னெழுச்சியா ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கும்போது அதனால தொடர்ந்து நிறைய விஷயங்களை தொடர்ந்து செய்ய முடியும்னு நான் நம்புறேன். இன்னும் இந்த மலைத்தொடர்ல செய்ய வேண்டிய பணிகள் வந்து நிறைய இருக்கு. போன ஆண்டு விழால கூட இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்றத ஒரு பெரிய லிஸ்டா நான் கொடுத்துருந்தேன். அதை நோக்கி அவங்க நகர்ந்துட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தொடர்ந்து அவங்க செயல்படுறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ இந்த கொடைக்கானல் குல்லா ஆஹ் இந்த புத்தகம் வந்து இந்த ஆண்டு மார்ச் மாதத்துல தான் நான் எழுத ஆரம்பிச்சேன். ஆஹ் நான் இந்த கடைசியா என்னுடைய பல்லுயிர்களுக்கான பூமின்ற புத்தகம் வந்து போன வருஷத்தினுடைய கிறிஸ்துமஸ் டைம்ல தான் அந்த புக்கு வந்து வந்தது. அதாவது இந்த ஆண்டினுடைய தொடக்கம் வச்சுக்கலாம். அப்போ அந்த புத்தகம் வெளிவர்ற சமயத்துல நான் ஏற்கனவே இரண்டு புத்தகங்களுக்கான வேலைகள் இருந்தேன். ஒன்று வந்து தூவியினுடைய இரண்டாவது பாகம், அதாவது ஒவ்வொரு பறவை இனத்துக்குமான ஒரு கவிதை அப்படிங்கிறது தான் தூவி. அதுல அறுபத்தி இரண்டு பறவை இனங்கள் பத்தின கவிதைகளை வந்து நான் கொடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் திரும்ப எனக்கு அதே மாதிரி இன்னொரு புத்தகத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுல குறிப்பா ரவீந்திரன் சாரோட படங்களை பார்க்கும்போதே எனக்கு அதை கவிதையை மாற்றணுன்ற ஒரு எண்ணம் வரும். ஏன்னா அவருடைய படங்கள் வந்து வெறும் பறவையினுடைய படங்களா இருக்காது. அந்த பறவையினுடைய வாழிடமும் இல்லை அந்த பறவையினுடைய வாழிட சிக்கல் என்ன, அந்த பறவையினுடைய அமைப்பு என்ன, எல்லாமே வந்து அவருடைய ஒரே ஒரே புகைப்படத்துல அவர் காட்டுவார். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது வந்து எனக்கு தொடர்ந்து இன்னொரு புத்தகத்தை கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. இந்த ஆண்டினுடைய தொடக்கத்துல அதை தான் நான் எழுதிட்டு இருந்தேன். அது போக என்னுடைய இன்னொரு ஆங்கில புத்தகத்துக்கான வேலையும் இருந்தது. இதுக்கு நடுவுல மார்ச் மாசம் இருக்கும். அப்போ அசோக் சுட்டியானையினுடைய பதிப்பாளர் அவரு அவர் வந்து அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அசோக் வந்து என்கிட்ட கேட்டாரு, சுட்டி யானைக்காக ஒரு புத்தகம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாரு.
நான் இது வரைக்கும் குழந்தைகளுக்கு எழுதுனதே இல்லை. என்ன எழுதுறது அப்படின்னு நான் ரொம்ப யோசித்தேன். ஆனால் அவர்கிட்ட நான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். என்னுடைய எல்லா புத்தகங்களையும் நான் பழனிமலை தொடர கொடைக்கானலை தொடாமல் இருந்ததே இல்லை. என்னுடைய எல்லா புத்தகங்களையும் ஒரு வார்த்தையாவது பழனிமலை தொடர்ன்ற வார்த்தை கண்டிப்பாக இருக்கும். அப்போது குழந்தைகளுக்கான புத்தகம் ஒன்று எழுதணும் அப்படிங்கிறப்போ எனக்கு அப்பவும் இதுதான் எனக்கு தோணுச்சு. சரி, அது மாதிரி ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். பொதுவாக என்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒரு புத்தகத்தை எழுதி முடிக்கிற வரைக்கும் அதுக்கு தலைப்பு வைக்க மாட்டேன். ஃபுல்லாக எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த தலைப்பு என்ன வைக்கிறதுன்றது பெரிய சிக்கலாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் அந்த தலைப்பை என்ன பண்றதுன்னு நிறைய யோசிப்பேன். என்னுடைய புத்தகங்களுக்கான தலைப்பை நான் முடிவே எடுக்க மாட்டேன். என்னுடைய முதல் புத்தகம் யாருக்கானது பூமி, அது இரண்டாவது புத்தகம், அது அது தலைப்பு கூட என்னால் முடிவு பண்ண முடியல. அப்போ ஒரு பத்து தலைப்புகள் நான் தேர்ந்தெடுத்து வச்சு எது வைக்கிறதுன்னு தெரியாம அப்போ அதனுடைய பதிப்பாளர் அகநாளிகை என்ற பதிப்பகத்துல முதல் முறையாக வந்தது. அப்போ அவர்கிட்ட கொடுத்தப்ப அவர் தான் யாருக்கானது பூமின்ற தலைப்பை வந்து தேர்ந்தெடுத்தார். அதே போல பறவைகளுக்கான கவிதைகளா நான் ஒரு புத்தகம் எழுதினப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது தலைப்புகளை நான் தேர்ந்தெடுத்து வச்சிருந்தேன். ஆனா அதுல எதை தேர்ந்தெடுத்து அந்த புத்தகத்துக்கு சரியா இருக்கும் அப்படின்றத என்னால யோசிக்கவே முடியல. எனக்கு அது ஒரு பெரிய மனக்குழப்பம், ஒரு மன உளைச்சல். அப்ப அந்த புத்தகத்துக்கு தூவின்ற பேரை தேர்ந்தெடுத்தது என்னுடைய மனைவி. அதுக்கப்புறமா பல்லுயிர்களுக்கானது பூமின்ற தலைப்பு வந்து தியோடர் பாஸ்கரன் சார் தான் தேர்ந்தெடுத்தார். அதே மாதிரி பறவைகளின் உயிர் சூழல், இதுக்கும் வந்து எனக்கு ஒரு பெரிய குழப்பம் இருந்தது. ஒரு பத்து தலைப்புகளை தேர்ந்தெடுத்து கோவை சதாசிவம் ஐயாட்ட கொடுத்தப்போ அவர் தேர்ந்தெடுத்த தலைப்பு தான் பறவைகளின் உயிர் சூழல். இப்போ குழந்தைகளுக்கான ஒரு புத்தகம் எழுதணும். ஆனா நான் இந்த தடவை கொஞ்சம் தெளிவா இருந்தேன். முதல்ல தலைப்பை வச்சுட்டேன். ஏன்னா தலைப்பு வந்து இதுதான் நம்ம இதுதான் கதையினுடைய கரு அப்படின்றத நான் முடிவு பண்ணப்போ தலைப்பை வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எழுத ஆரம்பிச்சேன். ஆஹ் என்னுடைய பணி வந்து ஐடி துறையிலேங்கிறதுனால எனக்கான நேரம் வந்து சனி ஞாயிறுகள்ல தான் எனக்கு கிடைக்கும். அப்படி தொடர்ந்து ஒரு எட்டு வாரங்கள்ல இந்த புத்தகத்தை நான் எழுதி முடிச்சேன். சரியா மே ஒன்னாம் தேதி அசோக்குக்கு அந்த புத்தகத்தை அனுப்பி வச்சேன். அப்ப அனுப்பும்போது தெரியாது அந்த புத்தகம் அடுத்த ஏழு மாசத்துக்கு என்னை புழுந்து எடுக்க போகுதுன்றது. அப்போ அசோக் அதை படிச்சுட்டு ரொம்ப நல்லா இருக்கு, நம்ம வந்து வேற ஒரு நல்ல எழுத்தாளர், அதிகமா குழந்தைகளுக்கு எழுதுன ஒரு எழுத்தாளர்கிட்ட கொடுத்துட்டு ஒரு ரிவ்யூ ஒன்று வாங்கிக்குவோம் அப்படின்னாரு. எனக்கு அப்போ விலியன் ஒரு எழுத்தாளர் இருக்காரு, இது வரைக்கும் ஐம்பது புத்தகங்கள் எழுதியிருக்காரு குழந்தைகளுக்காக. அவரை எனக்கு அறிமுகம் உண்டு, அவரை நான் சந்திச்சு பேசியிருக்கேன். சரி அவர்கிட்டே கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் வந்து படிச்சு பார்த்துட்டு இதை இப்படி இப்படி பண்ணலாம், இதை இதை செய்யுங்கன்னு சொன்னாரு. அப்பதான் எனக்கு புரிஞ்சது, ஓ இதுல இவ்வளவு விஷயங்கள் நம்ம இன்னும் செய்ய வேண்டியது இருக்குன்னு சொல்லி நான் திரும்ப அதை உட்காந்து வேணுங்கிற திருத்தங்கள்லாம் செஞ்சு எந்தெந்த இடத்துல குறைக்கணும் ஏற்றணும் எல்லாம் பார்த்து திரும்ப அந்த புத்தகத்தை முழுமையா வடிவமைச்சு அசோக் கிட்ட கொடுத்தேன். அப்போ புத்தகம் ஓரளவுக்கு ஒரு நல்ல ஷேப்புக்கு வந்துருச்சு. இப்போ இதுக்கான படங்கள் வேணும். இதை முழுக்க முழுக்க வண்ணத்தாள்கள்ல குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி வண்ண படங்களோட கொடுத்தாதான் நல்லா இருக்கும். அப்போ ஆனந்த விகடன்ல இப்போ படங்கள் தொடர்ந்து வரைஞ்சிட்டு இருக்க ஜீவா அவர்கள் அவர்கள்ட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜீவா அவர்கள் இந்த கதையை ஃபர்ஸ்ட் படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கன்னு சொல்லி இந்த கதையை கொடுத்தேன் அவர்கிட்ட. அவர் சொன்னது வந்து இந்த புத்தகம் என்னன்னாலும் சரி நான் தான் வரைவேன் ஒரே முடிவாக சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லி அவர் கூட சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சோம். அவர்கிட்ட வேலை செய்யும் போது அவர் கொடைக்கானல் வந்ததில்லை, அவருக்கு சரியான நினைவுகளும் இல்லை இதை பத்தி. இப்போ நான் அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும், கோக்கஸ் வாக் எப்படி இருக்கும், கோக்கஸ் வாக்கில் காலை நேரத்தில் வெயில் எந்த பக்கம் இருந்து வரும், அது எந்த மலைத்தொடரில் எப்படி பிரதிபலிக்கும், இது எல்லாமே நான் சொல்லணும். அதுக்காக நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம். ஜோஸ்வா கிட்ட கூட நான் நிறைய ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணியிருக்கேன். இந்த இந்த இடத்துல என்னென்ன இருக்கு, இது இப்படி இருக்கா அப்படி இருக்கு, நான் நிறைய கேள்வியாக கேட்டு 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 இந்த தகவல்களை எல்லாம் சேகரித்து அதை படங்களாக மாற்றி அவர் மிகச்சிறந்த ஓவியங்களை இந்த படம் இந்த புத்தகத்துக்காக கொடுத்தாரு. எனக்கு அந்த ஓவியங்கள் மேல ஒரு மிகப்பெரிய திருப்தி. நான் என்ன நினைச்சிருக்கனோ அதோட ஒரு மிகச்சிறப்பான ஓவியத்தை வந்து அவர் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. கொடைக்கானல்ல இருக்கிற ஒவ்வொரு பகுதியையும் தத்ரூபமா, பில்லர் ராக்கா இருக்கட்டும், பைன் ஃபாரஸ்டா இருக்கட்டும், சில்வர் ஃபால்ஸா இருக்கட்டும், லேக்கா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து ரொம்ப தத்ரூபமா ரொம்ப அருமையா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவர் வரைஞ்சு கொடுத்தாரு. இப்போ படமும் வந்துருச்சு. அதுக்கடுத்து இந்த வடிவமைப்பு வடிவமைப்பு லே அவுட் டிசைன் பண்ணணும். ஸோ அது யார்கிட்ட பண்ணலாம் அப்படின்றப்போ அசோக் சொன்னாரு, மதன் ஒருத்தர் இருக்காரு அவர்கிட்ட பண்ணலாம்னு சொன்னேன். இந்த ஒரு திருக்குறள் இருக்கே, எதை எதை வந்து யார் யார்கிட்ட கொடுக்கணுமோ அவங்கவுங்க கிட்ட தான் கொடுக்கணும்னு, இதனை இதனால் விடல்னு சொல்லி ஒரு குறள் இருக்குல்ல, அந்த மாதிரி அவர் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்த உடனே அவர் இந்த புத்தகத்தை வந்து வேற மாதிரி மாத்திட்டார். அந்த படங்கள்ல இருக்கிற சில பகுதிகளை மட்டும் தனித்தனியா எடுத்து அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சு அந்த புத்தகத்தை வந்து இன்னும் மெருகேற்றி ரொம்ப அருமையா கொண்டு வந்தார். இப்போ அவருடைய வேலையும் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து புத்தகத்தை ஓரளவுக்கு முழுமையா கொண்டு வந்தாச்சு. இதுல எழுத்து பிழை இருக்கான்னு நான் பார்க்கணும். எங்கெங்க எழுத்து பிழை இருக்கு, எங்கெங்க கமா இருக்கு சரியா இருக்கா, ஃபுல் ஸ்டாப் சரியா இருக்கா, எல்லாமே பார்க்கணும். அப்போ எஸ்ஆர்எம் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் பலராமன் சொல்லி அவர் இந்த புத்தகத்தை முழுமையா படிச்சு ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு எழுத்தும் எந்தெந்த இடத்துல எல்லாம் எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லி எனக்காக அவ்வளோ அருமையா அதை மாற்றி கொடுத்தாரு. இவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அசோக சாருக்கும் இருக்கட்டும், வெளியன் அவர்களுக்கும், மதன் அவர்களுக்கும் ஜீவா அவர்களுக்கும் பலராமன் அவர்களுக்கும். இவங்க இல்லைன்னா அந்த புத்தகம் வந்து கொஞ்சம் கூட சாத்தியமே இல்லை. அசோக் வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலைன்னா எனக்கு இந்த வருஷம் இந்த மாதிரி ஒரு புத்தகமே வந்திருக்காது. இப்போ என்னாச்சுன்னா, அந்த பறவைகளின் உயிர் சூழல் நான் கொண்டு வந்துட்டேன், ஆங்கில புத்தகத்தை தள்ளி வச்சுட்டேன். அந்த அளவுக்கு இந்த புத்தகம் வந்து என்னுடைய வேலையை வந்து அதிக அளவில் எடுத்துச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா கூட இந்த புத்தகம் வந்து குழந்தைகளுக்கு புரியுமா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும். குழந்தைங்களுக்கு வந்து இதுல விஷயம் இதுல இருக்கிற விஷயங்களை வந்து புரிஞ்சுக்க முடியுதான்றதை நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்ப நான் என் பையன்கிட்ட வந்து இந்த புத்தகத்தை முழுசா வாசிச்சு காமிச்சேன். அவன் அதை ஃபுல்லா படிக்கும்போது நான் படிக்க படிக்க ஒவ்வொரு வார்த்தையும் அவன் கேட்டு அதுல சில திருத்தங்களை அவன் சொன்னான். எனக்கு புரியலன்னு சொன்னான். சில விஷயங்கள் அவனுக்கு புரிஞ்சிருந்தது. குறிப்பா வந்து சோலை குருவிக்கும் இந்த கதையில இருக்கக்கூடிய கயலுக்கும் இடையிலான உரையாடல் ஒண்ணு இருக்கு. அந்த உரையாடல்ல சோலை குருவியினுடைய தன்னார்வலரா நான் என்னுடைய உரையாடல் சொல்லும்போது கயல் பேச வேண்டிய உரையாடலை அவன் வந்து புத்தகத்தை படிக்காமலே சொன்னான். அப்பதான் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மன நிறைவு இருந்தது. அதே மாதிரி என்னுடைய மனைவி, அவங்க கிட்ட நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன்னா, ஒரு புத்தகத்துடைய கவர் பேஜ் ஃபுல்லா ரெடி ஆயிட்டு அந்த கவர் பேஜ் மட்டும் கொடுப்பேன். அந்த கவர் பேஜ்ல ஒரு பத்து குறையா பத்து தப்பு சொல்லுவாங்க. அது வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது. எழுத்தாளர்கள்ட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்ம கண்ணு வாசிக்கிறதுக்கு முன்னாடியே மூளை வந்து ரீட் பண்ணிடும். அதனால வந்து நம்மளால பிழைகளை கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு தெளிவா பிழைகளை வந்து கண்டுபிடிப்பாங்க. அவங்க கிட்ட சேர்ந்து உட்காந்து நிறைய நேரம் செலவிட்டோம். நிறைய நேரம் வந்து இந்த புத்தகத்தை திருப்பி திருப்பி நாங்கள் ரெண்டு பேரும் படிச்சுட்டே இருந்தோம். படிச்சு படிச்சு சின்ன சின்ன விஷயங்களை கூட சரி பண்ணி ரொம்ப அருமையா கொண்டு வந்தோம். அதனால என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய மகனுக்கும் நன்றி. அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா இந்த புத்தகம் வந்து சாத்தியமே இல்லை. அதே போல சோலைக்குருவி அமைப்பினுடைய இந்த விழாவில் இந்த புத்தகம் வெளியிடுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ராஜமாணிக்கம் சாரை எனக்கு ரொம்ப நாளா தெரியும். எனக்கு ஒரு பெரிய கனவு ஒன்று இருந்தது. அதாவது இந்த மலைத்தொடர் முழுக்க நிறைய பள்ளிகளுக்கு போய் அங்க வந்து சுற்றுச்சூழல் தொடர்பான விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தணும், அதுக்கான பாடங்களை எடுக்கணுன்றது என்னுடைய மிகப்பெரிய கனவா இருந்தது. இதுக்கான முயற்சிகளையும் நான் செஞ்சுட்டு தான் இருந்தேன் ஆரம்ப கட்டத்துல. ஆனா இன்னைக்கு ராஜமாணிக்கம் சார் வந்து அது வந்து ஒரு இவ்வளவு தீவிரமா செய்யறதை பார்க்கும்போது என்னால கொஞ்சம் நல்லா தூங்க முடியுது சார். உண்மையிலேயே நீங்க பண்ற வேலை வந்து அவ்வளவு அருமையான வேலை. அதே மாதிரி திவ்யா மேம் ஒரு முறை அவங்களோட சாரதா கல்லூரியினோட வந்து ஒரு ஆன்லைன் டிஸ்கஷன் ஒன்று வந்து எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க. நான் பேசினேன். ஒரு ஆசிரியர் எப்படி சிறந்த ஆசிரியர்ன்றது அந்த மாணவர்களை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவு ஒபீடியன்டான மாணவர்கள். அவங்க கேட்ட கேள்விகள் எல்லாமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ரொம்ப கவனமா இருந்தாங்க, ரொம்ப ஈடுபாடோட இருந்தாங்க. அதுல இருந்தே நீங்க அவங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்க அவங்க வந்து எவ்வளவு ஒரு சிறந்த ஆசிரியர்னு. ராஜமாணிக்கம் சார் வெளியிட்டு திவ்யா மேம் இந்த புத்தகத்தை கையில வாங்கினதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப ரொம்ப அதே மாதிரி ரவீந்திரன் சார், ரவீந்திரன் சாரையும் எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும். ஆஹ் நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு காந்தி இருப்பாரு. அதிகமா நம்ம வெளிப்படுத்திக்க மாட்டோம், ஆனா நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு காந்தி இருப்பாரு. ஏதோ ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வெளிப்படுத்துவோம். காந்தி நினைச்சிருந்தாருன்னா அவரு சவுத் ஆப்பிரிக்காலேயோ இல்லை இந்தியாலேயோ ஒரு நல்ல வக்கீலா நிறைய சம்பாதிச்சு பெரிய அளவுல புகழை ஈட்டிருக்க முடியும். ஆனா அவர் அதை செய்யலை. அவரு முழு நேரமா தன்னை வந்து மக்களுக்காக ஈடுபடுத்திக்கிட்டாரு. அப்படி தன்னை முழுசா மக்களுக்காக ஈடுபடுத்திக்கிட்ட காந்தி மாதிரி தான் நான் வந்து ரவீந்திரன் சாரை பார்க்குறேன். இதை நான் மிகைப்படுத்தியெல்லாம் சொல்லலை, உண்மையிலேயே அவருக்குள்ள ஒரு பெரிய காந்தி இருக்கார். அவர் வந்து சூழலுக்காக தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். சூழலுக்காக இதை யாரும் அவ்வளோ ஈஸியாக செய்ய மாட்டாங்க. அவரால் நிறைய விஷயங்களை செஞ்சுக்க முடியும். ஆனால் அது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு முழுக்க முழுக்க அவருக்கு சூழல், பல்லுயிர்கள் இது மேலே இருக்கிற அக்கறை வந்து அளப்பரியது. இன்னைக்கு அவர் வந்து இந்த புத்தகத்தை படிச்சுட்டு இவ்வளவு தூரம் ஒரு சிறப்பான ஒரு உரையை கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல பிப்பா மேம், ராம்ஜி சார், உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்னைக்கு நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை வந்து கிளைமேட் சேஞ்ச் தான். இந்த வாரம் ஆனந்த விகடன்ல கூட நான் அதை பத்தி சொல்லியிருந்தேன். சூழலியலாளர்கள்னாலே எப்பவுமே நெகட்டிவாக தான் பேசுவாங்க, அவங்க வாயில நல்ல வார்த்தையே வராது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா அது இல்லை விஷயம். இன்னைக்கு ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். பேரிடர்களுக்கு நடுவுல தான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்குன்றது இன்னும் நம்ம நிறைய நேரம் உணராம இருக்கோம். குறிப்பா போன வருஷம் வந்து தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்துல ஒரே நாள்ல தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் மழை பெஞ்சது. இந்த வருஷம் ஊத்தங்கரையில ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சது ஒரே நாள்ல. இந்த மாதிரி குறைந்த நேரத்துல அதிக மழைப்பொழிவு அப்படிங்கிறது இயல்பா மாறிட்டு இருக்கு. இது ஏதோ என்னைக்கோ நடந்துரும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. இதே மாதிரியான மழை அடுத்த வாரமும் வரலாம், அடுத்த வருஷமும் வரலாம். நாம அதுக்கு தயாரா இருக்கோமா, அரசு தயாரா இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி. இவ்வளவு பெரிய மழைப்பொழிவு ஒருவேளை கொடைக்கானல்ல வந்தா கொடைக்கானல் தாங்குமா? அதை நம்ம யோசிச்சு பார்க்கறதே இல்லை, அரசு யோசிக்கிறதே இல்லை. வந்தா நீங்க என்ன செய்வீங்க? ஒருவேளை ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சா அடுத்த கட்டமா நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க, அதுக்கு என்ன நீங்க தயாரா இருக்கீங்க அப்படின்ற கேள்வி வந்து நம்ம அரசாங்கத்தை நோக்கி கேட்க வேண்டியதா இருக்கு. அறுபது சென்டிமீட்டர் பெஞ்சா, ஒருவேளை தொண்ணூறு சென்டிமீட்டர் பெஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த கேள்விகள் வந்து நம்ம அரசை நோக்கி கேட்க வேண்டியதா இருக்கு. அரசாங்கம் வந்து ரொம்ப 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 அவசரமா விழிப்போட செயல்பட வேண்டிய தருணம் இது. இதுக்கு மேலேயும் நம்ம வந்து காலம் தாழ்த்தவே முடியாது. எல்லாத்தையும் இயற்கை பேரிடர் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நிவாரணம் கொடுக்கறதுனால எந்த பலனுமே கிடையாது. இனிமே கிளைமேட் சேஞ்சுங்கிறத நம்ம தவிர்க்கவே முடியாது. ஒரு வேங்கை புலியை நம்மளால எதிர்த்து நிற்க முடியாது. நம்ம எப்படி ஒரு ஒரு வேங்கை புலி ஒரு புள்ளிமானை துரத்தும் போது புள்ளிமான் போய் வேங்கை புலி எதிர்த்து நிற்க முடியாதோ, ஆனா அதுக்கு தப்பிச்சு ஓடுற ஸ்கில் இருக்குல்ல. இப்ப நம்ம கத்துக்க வேண்டியது தப்பிச்சு போற ஸ்கில் தான். எப்படி நம்ம வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச்ல இருந்து நம்மளை தற்காத்துக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப கவனமா நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. இதை வந்து அரசாங்கங்கள் வந்து ஒத்துக்கணும். முதல்ல இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, இதுக்கான சொல்யூஷன் நம்ம வந்து கொடுக்கணும் மக்களுக்கு அப்படிங்கிறத அரசுகள் வந்து ஒத்துக்கணும். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் பழியை தூக்கி இயற்கை மேல போட்டுறது, அதுக்கப்புறம் நிவாரணம் கொடுக்குறது. இது இப்படியே தொடர்ந்துட்டே இருக்க முடியாது. இங்க நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. அது நிலச்சரிவா இருக்கலாம். நம்ம வயநாடு பார்த்தோம். நான் யாரையும் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, ஆனா நம்ம தயாரா இருக்கணும், அரசாங்கம் தயாரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப நான் இதை வந்து வலியுறுத்தி சொல்றேன். அதனால வந்து இந்த கிளைமேட் சேஞ்சுன்ற விஷயத்தை வந்து யாரும் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இதை பத்தி நிறைய பேசுங்க. அரசாங்கத்துக்கும் இது இது சம்பந்தமான அழுத்தங்களை வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்து நம்ம சில விஷயங்களை செய்ய வச்சு ஆகணும். நான் என்னுடைய புத்தகங்கள் வந்து எப்பவுமே ராயல்டி எதுவும் நான் வாங்கிக்கிறது இல்லை. இது வரைக்கும் நான் எழுதின இந்த நான்கு புத்தகங்களுமே வந்து அதனுடைய ராயல்டி தொகை வந்து காக்கை கூடு பதிப்பகம் வந்து பிஹெச்சிசிக்கு தான் கொடுப்பாங்க. அது நான் அவங்க கிட்ட போட்டிருக்கிற ஒரு ஒப்பந்தம். அந்த ராயல்டி தொகைன்னு ஒன்று வரும்போது அதை நீங்கள் பிஹெச்சிசி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு அசோக் அவர்கள்ட்ட ஒரு வேண்டுகோள், எனக்கு வர வேண்டிய ராயல்டி தொகை இனிமேல் நீங்கள் சோலைக்குருவிக்கு கொடுங்க. ஏன்னா நான் எதுவும் நான் எனக்கு இது கிடைச்சது இங்கே தான். நான் இங்கே என்ன எடுத்துக்கிறேனோ அதுதான் புத்தகத்தில் வருது. அதை நான் திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.